கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களே வளமாக்கல் குரான ஹதீச அடிப்படையாக வைத்து சொல்லக்கூடிய முதலாவது விஷயம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுக்கு பயங்கரமான சோதனைகள் நிலைமைகள் கஷ்டங்கள் வாரத்துக்கு முதலாவது காரணம் தான் அவன் செய்யக்கூடிய பாவங்கள் என்பதாக பாவம் இருக்குதே அதெல்லாம் ஒரு முசீபத்தா அல்லா கன்வெர்ட் பண்ணுவான் அவர்களுக்கு நாங்கள் நெருக்கடியான வாழ்க்கையை உண்டாக்குவோம் என்பதா அல்லா சொல்றான் ஏன் நெருக்கடி ஏன் மனசு கஷ்டம் கணியனுடைய சகோதரர்களே நண்பர்களே நாங்கள் சென்ற பாவங்களை அந்த பாவத்தின் மூலமா அல்ல எங்களுடைய நெருக்கடியில போட்டா

சகோதரர்களை நண்பர்கள் கைய வைக்கிறது யார் சூரியம் செய்யல முதலாவது நீங்க செய்யக்கூடிய பாவங்கள் இருக்குதே அந்த பாவத்தை அல்லாஹ் ரிசிகல ஒரு நெருக்கடி உண்டாக்குறதுக்கு ஒரு காரணம் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில உள்ள பாவங்கள் தான் முதலாவது காரணம் என்னோட வாழ்க்கையில முசிபத் என்னோட வாழ்க்கையில வர்க்கத்தில்லாத தன்ம வாழ்க்கை எல்லாமே முதலாவது காரணம் கணிதத்துடைய சகோதரர்களை நண்பர்களே புறானல வருவதா இல்லையா ஒரு மனிதன் வட்டியோட தொடர்ந்து வைக்கிறார் அந்த மனிதன் எழும்பக்கூடிய நேரத்துல குடிச்ச மனிதர் போல தான் எழுப்புவான் என்பதாக புறானங்களுக்கு அது மட்டுமல்ல குரான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் ஒரு மனிதன் பாவம் செய்கிறார் குரான் அல்லாஹ் சொல்றான் அவருடைய பாவத்தின் காரணமாக உமை யஷு அன் ஜிக்ர ரஹ்மானி நுபலிய லஹு ஷைத்தானன் ஃபஹுவ லஹு கரீன் யார் ஒரு பாவத்தில் ஈடுபடுறாரோ யார் அல்லாஹ் மறந்து வாழ்றாங்களோ அல்லாஹ் குரான்ல சொல்றான் நாங்க அந்த மனிதனுக்கு ஒரு ஷைத்தானை சாடிடுவோம் ஃபஹுவ லஹு கரீம் அந்த ஷைத்தான் அந்த மனிதனுடைய நண்பராக மாறிடுவான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள் நண்பர்களே பாவங்களை செஞ்சிட்டு வீட்டுக்குள்ள போறார் அந்த கரீ அந்த ஷெய்தான் நண்பனோட வீட்டுக்குள்ள போறார் மனைவியோட பிரச்சனை உம்மா பாப்போட பிரச்சனை புள்ளியோட பிரச்சனை அந்த வீட்டுல முசீபா கேட்டா எனக்கும் வைப்புக்கும் ஒட்டுவாரம் இல்ல உங்களுக்கு பிரச்சனைக்கு காரணமே நீங்க செய்யக்கூடிய பாவம் தான் உங்களோட அந்த ஒரு ஷெய்தான சாப்பிட்டான் எனவே உங்களுக்கு யாரெல்லாம் பாவங்கள்ல ஈடுபட்டு ஷெய்தானுடைய தொடர் போடுறீங்களோ அவரோட நீங்க அழகு நாய் வைத்துருவீங்க அப்படி இல்லாத ஆட்களோட உங்களுக்கு ஒத்துமையா இருக்கேதான் காரணம் என்ன உங்களோட பாவம் தான் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எனவே யாருக்கும் குத்தம் சொல்லி வேற ஏண்ட வாழ்க்கை முசீபத் ஏன் வாழ்க்கை அதுக்கு காரணம் முதலாவது காரணம் நானும் நீங்களும் செய்யக்கூடிய பாவங்கள் தான் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே தொகைமாக்கள் குறவான சூழ்நா அடிப்படையாக வச்சு செல்றாங்க எங்களோட முசீபத் எங்களோட சோதனைகளுக்கு காரணம் நாங்க செய்யக்கூடிய பாவங்கள் இரண்டாவது காரணத்தை தொகை மக்கள் ஒன்னு இருக்குது தனக்குள்ள பாவம் செய்தது இன்னொன்னு இருக்குது அநியாயம் அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்தது எழுதுறாம எப்ப பாவம் சொந்த வாழ்க்கையில பாவம் அது வேற அதை விட பயங்கரமானதுதான் நான் அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்யிறது அந்த அநியாயம் இருக்கிறதே எங்க வாழ்க்கையில ஒரு முஸ்லிபத்தை உண்டாப்பதான் செய்யறோம் அல்லாம சுமகார சொல்லுதான் எல்லாம் உள்ளதி நவதமோ ஐயம் கலமி யம் கலிவோன் அநியாயம் செய்யக்கூடிய அவர்கள் பார்ப்பாங்க எந்த படு குழியில வைத்து கணேசிக்கு விழுவாங்க என்பதை கணிக்குரிய சகோதரன் என்பவர்களே அநியாயக்கர சூழ் உடவே மாட்டான் لقد يقول <applause> يا المكان الذي رَضِيَ اللَّهُ المكان يجعل هذا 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 கடைசி முடிவோ அது உங்களுடைய கை சேதத்தின் பக்கம் தான் கொண்டு போகும் அநியாயத்தை செஞ்சு நிம்மதியா செய்வீங்க ஆனா அநியாயம் அவருக்கு தூக்கம் போகாது அவர் உங்களுக்கு எதிராக இரவெல்லாம் செஞ்சு கொண்டே இருப்பார் மறந்துடாத அல்லாவுடைய கண்களுக்கு தூக்கம் இல்ல அல்லாஹ் தூக்கம் என்றதிங்க இல்ல அல்லாஹ் இந்த அநியாயத்துடைய இந்த முழு சம்பவத்தை பாக்கி கொண்டுதான் இருக்கியா இதா அதிகப்படியெல்லாம் பண்ணுவ எப்ப அடுத்தாளர்களுக்கு நானும் நீங்களும் அநியாயம் செய்வோமோ அந்த அநியாயத்துடைய முசீமத் இருக்குது அது எங்க ஒரு வளர்ச்சி உண்டாகவே உண்டாக்காது எங்க பவரை பாக்குவோம் சிலவருக்கு அநியாயம் செய்வோம் எங்களுக்கே தெரியா புண்டாடிக்கு இல்ல எங்களுக்கே தெரியா புள்ளியருக்கு இல்ல எங்களுக்கே தெரியா எதுக்கு கையை வச்சாலும் முஸ்லீம்தான் ஏன் யாரையோ வருவா அநியாயம் செய்யப்பட்டவருடைய உள்ளது கவலை இருக்கிறே அல்லாஹ் அதை வீணாக்கவே மாட்டான் அது காஃபிராக இருந்தாலும் சரியே அது காஃபியாக இருந்தாலும் சரியே பிரபுலாரமே விடவே மாட்டான் எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு குடும்பத்துல ஒரு மனைவி இருந்தா அந்த மனைவிக்கு இடுப்பு வீட்டில நடக்கவே இல்லாத ஒரு நிலம் ஹோமியோபதி வேணுமா வெஸ்டர்ன் வேணுமா ஹாப்பிபாத் வேணுமா எல்லாம் மருந்து செஞ்சும் சரி வராது எனவே ஒரு ஆலிம் சாப்பிட கூப்பிடுறாங்க அதுல கொஞ்சம் ஓதி பாருங்க அவர் ரொட்டியா ஷரட்டியா குரானுடைய ஆயத்தை ஓதி பார்த்து செல்றாரு என்னுடைய பார்வையில் வேற ஒன்றும் இல்ல இந்த வீட்டுல ஏதோ பிரச்சனை வந்து நான் கேட்டதுக்கு பரவாயில்லை கேளுங்க இந்த வீட்டுல இந்த வீட்டுல நீங்க எந்த பூமியில இருக்கிறீங்களோ இது ஹலாலான அமைப்பு எடுக்கப்பட்டதா இது பிரச்சனை ஏதாவது இருக்குதா எனக்கு விலங்கு ஏதோ முசிபத்து இருக்குது அந்த நேரத்துல சம்பவத்தை சொல்றாங்க பாப்பா மூத்தாண்டுக்கு போற சொத்த பிரிக்கிற நேரத்துல இந்த துண்டு பேச்சுவார்த்தை பிரகாரம் தம்பிக்கு போகணும் ஆனா நான் இந்த துண்டை வெற்றி கொண்டிருந்தேன் எனக்கு தம்பிக்கு எத்தனை வருஷமா பிரச்சனை இப்படி கதைகளை சொன்ன அடுத்த தம்பி தம்பிக்கிறார் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களை கோபம் மனஸ்தாபம் அநியாயமாக எடுக்கப்பட்ட துண்டு அநியாயம் செய்யப்பட்ட பூமியில காரணிக்கும் காலம் எல்லாம் சோமாகாது நீங்கள் நெகோசியேட் பண்ணி சமாதானமாக்கி போவோம் அல்லா நோய சோமாக்குவான் எந்த மருத்துவமும் செய்வார்கள் உடனடியா கூப்பிடுறாங்க பேச்சுவார்த்தை செய்யறாங்க சமாதானம் ஆகிறாங்க எந்த மருந்தும் இல்லாம எத்தனையோ நாட்கள் எத்தனையோ மாதங்கள் நடக்க இல்லாத பெயர் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சா என்ன காரணம் நீங்க அநியாயம் கன்வெர்ட் எனவே நீங்க நீங்க யாருக்கும் நீங்க செஞ்ச அநியாயம் தான் எனவே முதலாவது விஷயம் நானும் நீங்களும் செய்யக்கூடிய பாவம் இரண்டாவது விஷயம் நானும் நீங்களும் செய்யக்கூடிய அநியாயம் இவைகள் கூடமா அல்லாஹா புசாக எங்க தனிப்பட்ட வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில சோதனைகளை தந்து கொண்டே இருப்பான் மூணாவது ஒரு விடமாறாங்க சகோதரர்களே நண்பர்களே உறவுகளை முறிச்சி வாழ்கிறது உறவுகளை முறிச்சி வாழ்கிறது தெளிவாகவே சொல்லக்கூடிய ஒரு விடம் தான் தெளிவாகவே சொல்லக்கூடிய ஒரு விடயம் தான் உடாய்தலகம் உலக மூணாவது காரணத்தை சொல்றாங்க உறவுகளை சேர்த்து வாழ நிற்குது உங்களுக்கு அநியாயம் நடக்கும் உங்களுக்கு கவலைகள் நடக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் ஆனா உறவுகளை முறிச்சு அயாத்துக்கும் தேவையில்ல மூத்துக்கும் தேவையில்ல முட்டையும் பார்க்கவானும் மூட்டுக்கும் வரவானும் இந்த நிலைமைகளுக்கு நீங்க போக வரணும் ஏன் குழாய் செல்றது உறவு தலை முடிச்சு கொண்டு வாழ்றாங்களோ உண்மாவோட கோபம் பாப்பாவோட கோபம் சகோதர சகோதரிகள் கோபம் யார் உறவுதலை முடிச்சு வாழ்றாங்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய சாபத் இருக்குது

நாங்க நானும் நீங்களும் செய்யக்கூடிய பாவம் நானும் நீங்களும் செய்யக்கூடிய அநியாயம் நானும் நீங்களும் உணவுகளை முடிச்சு வாழக்கூடிய குறைகள் இதன் மூலமாக சோதனைக்கு மேல சோதனை கவலைக்கு மேல தவறைகள் இருக்கிறார் நாலாவது மக்கள் விளங்க வராங்க விளங்கக்கூடிய சகோதரர்களே நண்பர்களே உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு மனிதனுடைய குறைகள் தவறுகள் பலநீனங்கள் இருக்கும் ஆனா யாரையும் தரக்குறைச்சி நீங்க மன்னிக்க வேண்டாம் என்பதாக கொரான சூழ்நிலை ஒவ்வொரு மனிதனையும் ரெஸ்பெக்ட் பண்ணின அவர் பாவியாக வைக்கலாம் அவருடைய பாவத்தை வெறுப்போம் ஆனால் பாவியை வெறுக்கவானும் அவருடைய விலகினங்களை வெறுப்போம் ஆனா அந்த விலகின மாணவரை வெறுக்கவானும் அவரை நீங்க தர குறையாம நினைப்பீங்களோ திருவிதில வரக்கூடிய ஹத்தா யாரு தன்னுடைய ஒரு சகோதரர அவருடைய பாவத்தின் காரணமாக குறைகளின் காரணமாக தர குறைச்சி நினைப்பாரோ அதே பாவம் அதே குறைய இவனுடைய வாழ்க்கையை உண்டாக்காமட்டான் என்பதால் பெண்ணுக்குரிய சகோதரர்களை தெரியா பெண்ணுக்குரிய சகோதரர்களை நண்பர்களே முதலாவது யோசிக்க வேண்டிய விஷயம் தான் சொல்லுவாங்க ஒரு சகோதரருடைய பாவம் குறைகளின் காரணமாக

கல்வி ஒரு நாயை பார்த்து கோவையாக நான் மதிச்சிட்டேன் என்றா எனக்கு பயமா இருக்குது அடுத்த நிமிஷம் அல்ல நாயாக அல்ல மனிதர்கள இவன் புள்ளையோ தெரியா இவன் யார் செஞ்ச புள்ளையோ தெரியா இவன் தெரியா புரிய சகோதரர்கள் அதே நிலைமை நீங்க யாராக இருந்தாலும் சரி நீங்க பிரசிடென்ட்டா இருக்கலாம் பிரைம் இருக்கலாம் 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 இன்ஜினியரா இருக்கலாம் யாராக இருந்தாலும் பிரபல பார்க்கவே மாட்டார் எனவே அணிய கூடிய சோதனை நண்பர்களின் சுருக்கம் என்ன பிரதான் சுகனாக செல்லு முசீவத் சோதனை நீங்க உங்களுக்கு தேர் கொண்டதுதான் எனவே பாவங்கள் இருந்து தூரமாகவோம் அநியாயங்கள் இருந்து தூரமாகவும் உழவுகளை நாம் சேர்ந்து வாழ்வோம் யார பத்தியும் நினைக்காம தரக்கு சிறந்தவர் என நினைப்போம் அதே மாதிரி அல்லா மீது அமங்களான அமைப்பை பாவிப்போம் இந்த நேரத்தில் அல்லாஹ் அப்சுகான முகத்தாலா என்னுடைய குணத்தால நடக்கக்கூடிய மலகீனங்களை வச்சு அல்லாஹ் சோதிக்காம எங்களை சோதிக்காம அல்ல எங்களை பாதுகாப்பான் எனவே இந்த விஷயங்களை பேசிக்கோமோ கேட்டோமோ எல்லா சோழ அமைக்க பாக்கிய அல்லாஹ் அபகுசுகான முகத்தால வழங்குவோம்